சிவன் ஒரு தேவதாசி வீட்டுக்கு போனார்னா நீங்க நம்புவீங்களா? அந்த தாசிய தன் தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறார்னா நீங்க சுத்தமா நம்ப மாட்டீங்க இல்லையா? ஆனா அது எல்லாமே நடந்திருக்கு. அதற்கான சான்றுடன் வரலாற்றை பார்ப்போம் வாருங்கள். தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருவண்ணாமலை ஸ்தல புராணம் எனும் நூலில் இருக்கும் கதை இது. அவள் ஒரு தேவதாசி. அவள் பெயர் தும்பை. சிவனின் மீது அலாதி பக்தி கொண்டவள். அவள் செய்யும் தொழில் நீச்ச தொழில் என்றாலும் அதிலும் அவள் ஒரு தொழில் தர்மத்தை வைத்திருந்தாள். அதாவது இரவு ஒரு ஆணுடன் படுக்கும் அவள் மறுநாள் காலை தலை முழுகிவிட்டு வந்து வாசல் கதவை திறக்கும் போது எந்த ஆண்மகன் அன்று இரவிற்கான அச்சாரத்தை போட பணத்தை கொடுத்துவிட்டு செல்கிறானோ அவனுக்கு மட்டுமே அன்றிரவு மனைவியாக இருப்பாள். இந்த தொழில் தர்ம நெறியிலிருந்து ஒருபோதும் அவள் தவறியதில்லை. ஒரு முறை காலை அவள் தலை முழுகிவிட்டு வந்து வாசல் கதவை திறக்க அங்கு ஒரு வயது முதிர்ந்த கிழவன் நின்று கொண்டு அன்று இரவிற்கான அச்சாரத்தை தும்பையிடம் போட காத்து கொண்டு இருந்தார். தும்பையும் அவரை வணங்கிவிட்டு அவர் கொடுத்த பணத்தை வாங்கி கொண்டு அன்று இரவு அந்த முதியவருக்கு மனைவியாக இருக்க ஒப்புக்கொண்டாள். அந்த முதியவர் சென்ற அடுத்த வினாடியே அந்நாட்டு மன்னன் தும்பையிடம் வந்து கூறுகிறான், தும்பையே, நான் உன் பேரழகில் மயங்கினேன். இன்று இரவு உனக்கு கணவனாக நான் இருக்க விரும்புகிறேன். உனக்கு ஓராயிரம் பொன் பொருள் ஆபரணம் அரண்மனை என்று அனைத்தையும் தருகிறேன். இன்று இரவு நீ என்னை ஏற்க வேண்டும் என்று கேட்க, அதற்கு தும்பை, அரசே, தாங்கள் என்னை மன்னிக்க வேண்டும். இன்றிரவு நான் வேறொருவருடன் இருப்பதாக வாக்களித்து விட்டேன். என்னால் உங்களுக்கு மனைவியாக இன்றைக்கு இரவு இருக்க முடியாது என்று கூற கோபமடைந்த அரசன் தும்பையை கொன்று விடுவேன் என்று மிரட்ட, அதற்கு தும்பை, அரசே, நீங்கள் என்னை கொன்றாலும் பரவாயில்லை, ஆனால் என்னால் வாக்கு தவற முடியாது என்று கூறிவிட அரசர் அந்த இடத்திலிருந்து ஆவேசத்துடன் சென்று விடுகிறார். இரவு வருகிறது. வயதான கிழவர் அவளுடைய கணவனாக இருக்க வருகிறார். அன்று இரவு முழுவதும் அந்த முதியவர் வாந்தி எடுக்க தும்பை வாந்தியை சுத்தம் செய்கிறாள். முதியவர் மலம் கழிக்க தும்பை அதையும் சுத்தம் செய்கிறாள். முதியவர் சிறுநீர் கழிக்க தும்பை அதையும் கழுவி விடுகிறாள். இவ்வாறு இரவு தொடங்கி விடிய விடிய வாந்தி, மலம், சிறுநீர் என மாற்றி மாற்றி தும்பைக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருந்தார் முதியவர். காலை பொழுது புலர்ந்த பிறகு முதியவர் தும்பையிடம், பெண்ணே, இரவு முழுக்க நான் உனக்கு தொல்லை கொடுத்து விட்டேன், என்னை மன்னித்து விடு என்று கேட்க, அதற்கு தும்பை, ஐயா, நீங்கள் மன்னிப்பு கேட்க தேவையில்லை. ஒரு மனைவியாகத்தான் நான் நீங்கள் எடுத்த வாந்தியையும் மற்ற விஷயங்களையும் அகற்றி சுத்தம் செய்தேன். நேற்று இரவு நீங்கள் தானே என் கணவர்.
கணவருக்கு தொண்டு செய்வது மனைவியின் கடமைதானே என்று சொல்ல,
அதற்கு முதியவர், பெண்ணே, நீ செய்யும் தொழில் நீச்சமான தொழில்தான் என்றாலும் நீ உன் தொழில் தர்மத்தை காத்து
உன் தொழிலை பெருமைப்படுத்துகிறாய், நீ பல்லாண்டு வாழ்க என்று சொல்லிவிட்டு
தன் உருவத்தை மாற்றுகிறார் முதியவர். தும்பை ஆச்சரியத்துடன் பார்க்க முதியவர் தான் சிவனாக காட்சியளிக்கிறார்.
தும்பையே,
உன் நடவடிக்கையில் நான் மெய் சிலிர்த்து போனேன், நீ வேண்டும் வரத்தை கேள் என்று தும்பையிடம் சொல்கிறார் சிவன். திடீரென முதியவர் சிவனாக மாற தும்பைக்கு ஒன்றும் புரியவில்லை. பேச வார்த்தை வரவில்லை. மனம் பதட்டமாகிறது, வாய் குளறுகிறது. தனக்கான வரத்தை கேட்க ஆயத்தமாகிறாள். ஐயனே, வாழ்க்கை முழுவதும் உன் திருவடி மீதே என் திருமுடி இருக்க வேண்டும் என்று கேட்க நினைத்த அவள் பதட்டத்தில் வாய் குளறி, ஐயனே, வாழ்க்கை முழுவதும் உன் திருமுடி மீதே என் திருவடி இருக்க வேண்டும் என்று கேட்டு விடுகிறாள். வரத்தை கேட்டு முடித்த பிறகுதான் தும்பைக்கு தான் செய்த பிழை புரிகிறது. சிவபிரானிடம் மன்னிப்பு கேட்க எண்ணி அவருடைய காலில் விழுந்து வணங்க விழைகிறாள். அப்போது சிவபிரான், தும்பையே, நீ என்னுடைய பக்தை மட்டுமல்ல, மனதளவில் தூய்மையானவள். எப்போதும் மனிதனுக்கு புற தூய்மையை விட அகத் தூய்மை மிகவும் அவசியம் தேவைப்படும். மனிதனிடம் இறைவனும் அதையே எதிர்பார்க்கிறான். பரிசுத்தமான மனதை உடைய உன் திருவடிகள் எப்போதும் என் திருமுடி மீது இருக்குமாறு நான் உனக்கு வரம் தருகிறேன். நீ ஒரு பூவாக மாறி என் திருமுடியை அலங்கரித்துச் செல் என்று தும்பையிடம் கூற, அன்றே தும்பை ஒரு பூவாக மாறி சிவனின் கூந்தலை அலங்கரிக்கிறாள். தாசியாக இருந்தாலும் தும்பை மன தூய்மை கொண்டு இருந்ததால் இறைவனின் ஆசியை பெற்றவளாக என்றும் இறைவனிடமே வாழ்கிறாள். இந்த கருத்தோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கிறேன். தமிழ் வெற்றி கதைகள் அப்படிங்கிற இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல காணொலியோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.